ஒரு சாதாரண குக்கிராமத்தில் ஒரு குடிசை மேய்ஞ்ச ஒரு ஒரு இட்லி கடையில் போய் நின்று ஒருத்தன் இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கான். இந்த இட்லி சுடுறவனுக்கு போய் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் இருக்கிறவங்க போய் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் இதுக்கு இதாகிடுச்சு அப்படின்னு அங்கேருந்து இறங்கி வந்து போய் அவனை போய் அடித்து கூப்பிட்டு வருவாங்களாக்கும். கேட்குறதுக்கே கிரிஞ்சா இல்லை. என்னடா இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டாடுறாங்க, எங்கள் எமோஷனலாக அவ்வளோ கனெக்ட் ஆன படத்தை விட்டுட்டு ஃப்ளாட்டாக போகும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃப்ளாட்டாக போகும். செகண்ட் ஹாஃப் வந்து காந்தாரா படத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன கதையோ அதே கதை தான் இந்த கதையும். அந்த ஒரு சாமி கல்லை வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க, அதை திருப்பி எப்படியாவது எடுத்துகிட்டு வரணும். அதுக்குள்ளே நடக்கிற சின்ன சட்ட சட்ட சிக்கல்கள் இதுதான். இந்த ஆட்டையை போடுறதுக்கு ஒரு குரூப்பு, ஆட்டையை போடுறதை திருப்பி எடுத்துகிட்டு வர்ற ஒரு குரூப்பு, இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்குது கதை. ஆனால் இவங்க என்னன்னா அந்த கல்ச்சரல், அந்த பழைய படம் இதெல்லாம் தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்க்கறதுக்கு விஷுவலாக செம்ம பிரம்மாண்டமாக இருக்கா, சூப்பர் ஸ்டீசியஸாக இருக்கா, சூப்பர் நேச்சுரலாக நிறையா விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது காந்தாராவை ரசிக்கிறாங்க. இது இட்லி கடை அப்படிங்கிறதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. ஸோ இப்போது இந்த இரண்டு படங்களுமே வெளியாகிருச்சு. வெளியானதுக்கப்புறம் இரண்டு படங்களுக்குமே வந்து கலவையான விமர்சனம் தான் வந்துச்சு. ஒரு படம் இந்த மாதிரி இருக்குது, ஒரு படம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன் இப்போது இந்த இரண்டு படத்துக்கும் ஒரு கலவையான விமர்சனம் அப்படின்னு ஒன்று நான் யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இதில் காந்தாராவுக்கு அடுத்த ஒரு சட்ட சிக்கல். இது காந்தாராவுக்கு வந்த சிக்கல் இல்லை, இயக்குனர் சங்கருக்கு வந்த சிக்கல் அப்படின்னு தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கு. அது என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா ஒன்றும் இல்லைங்க. காந்தாரா படத்தில் ஒரு தேவாங்க வச்சு ஒரு காட்சிகள் வரும். தேவாங்க வச்சு ஒரு ரெண்டு மூன்று காட்சிகள் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேவாங்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எத்தனையோ பேர் வேல்பாரி நாவல் படிச்சிருப்போம். நிறைய பேர் படிக்காதவங்களுக்காக சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. வேல்பாரி நாவலோடைய கதை ஆரம்பிக்கிற இடம் இந்த தேவாங்கு. இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து கேமில் வந்து ரொம்ப அடிக்டான ஒரு பசங்க. இந்த two K kids, Gen Z kids எல்லாருமே. எதுக்கு கேம் அப்படின்னா, அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தெல்லாம் இருக்கான், ஏய் அவனை விட்டுறா, ஏய் அவனை குத்துறான், நம்ம பயந்து எட்டி போய் பார்த்தோம்னா தான் தெரியும் அவன் கேமில் உட்காந்து ஒருத்தனை விளையாடிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறதே. ஸோ இவங்கெல்லாம் கேமில் விளையாடுறதுனால இந்த உறவு, உறவுல இருக்கிற விரிசல்கள், அந்த குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், இது எதுவுமே வந்து ஒரு தலைமுறையினருக்கே தெரியாமல் போயிடுச்சு. முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி கடை படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய லாஜிக் ஓட்டைகள் அப்படின்னு இருக்குது. ஓட்டைன்னா ஜன்னல் ஓட்டைலாம் கிடையாது, கதை அளவுக்கு ஓட்டைன்னு வச்சுக்கோமே. ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு அந்த படத்தில் வந்து பிடிச்சிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எமோஷனல் கனெக்ட்.
Patrikaidotcom நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இரண்டு மிகப்பெரிய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ஒன்று தனுஷ் நடித்து தனுஷுடைய டைரக்ஷனில் தனுஷுடைய ப்ரொடக்ஷன்லேயுமே ஒன் ஆஃப் the ப்ரொடக்ஷன்லேயுமே வந்து ஃபஸ்ட் காப்பி பேசிஸில் ரிலீஸ் ஆன இட்லி கடை. இன்னொரு பக்கம் அதே மாதிரி ரிஷப் செட்டி அப்படிங்கிற அந்த ஒரு கன்னட நடிகர் அவரே நடித்து அவரே டைரக்ட் பண்ணி வெளியாகிருக்கிற காந்தாரா சாப்டர் ஒன். இந்த ரெண்டு படத்துக்குமே ஒரு பலத்த எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இந்த எதிர்பார்ப்பு எப்போ இருந்துச்சு அப்படின்னா, முன்னாடி காந்தாரா அப்படிங்கிற ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் பதினெட்டு கோடியில் மட்டுமே எடுக்கப்பட்ட ஒரு படம், அதுவும் அந்த ஒரு லாங்குவேஜில் எடுக்கப்பட்ட படம் திடீர்னு நானூறு கோடி ரூபாய் ஒரு கலெக்ஷன், பேன் இண்டியா படமாக மாதிரி யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஹிமாலய வெற்றி. அதனால காந்தாரா படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இட்லி கடை இட்லி கடைக்கு ஏன் இந்த எதிர்பார்ப்பு அப்படின்னா, முதல் பாயிண்ட் என்னன்னா, இந்த படத்துடைய ப்ரொடக்ஷன் டீம் டான் பிக்சர்ஸ் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு படம் எடுக்கிறாங்க. அதுவும் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே. ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் ஃபஸ்ட்டு படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். தனுஷோடைய மூணாவது நாலாவது டைரக்ஷன் இது லிட்ரலாக. இந்த நாலாவது டைரக்ஷன் எப்படி எடுக்க போகுது? ஏன்னா மற்ற மூன்று படங்களும் பெரிதாக போகவில்லை, போகப்பட்ட படங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ தனுஷுடைய டைரக்ஷன், தனுஷுடைய படம் வந்து தமிழில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு ராயனுக்கு அப்புறம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்குது. அப்படிங்கிற இடத்துல இது இட்லி கடை அப்படிங்கிறதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்துச்சு. ஸோ இப்போது இந்த இரண்டு படங்களுமே வெளியாகிருச்சு. வெளியானதுக்கப்புறம் இரண்டு படங்களுக்குமே வந்து கலவையான விமர்சனம் தான் வந்துச்சு. ஒரு படம் இந்த மாதிரி இருக்குது, ஒரு படம் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன் இப்போது இந்த இரண்டு படத்துக்கும் ஒரு கலவையான விமர்சனம் அப்படின்னு ஒன்று நான் யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இப்போ ஃபஸ்ட்டு இட்லி கடையவே எடுத்துக்குவோம். இட்லி கடை படத்தை வந்து கிட்டத்தட்ட நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருமே கொண்டாடுறாங்க, தலையில் ஒதுக்கி வச்சு கொண்டாடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி கடை படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய லாஜிக் ஓட்டைகள் அப்படின்னு இருக்குது. ஓட்டைன்னா ஜன்னல் ஓட்டையெல்லாம் கிடையாது, கதை அளவுக்கு ஓட்டைன்னு வச்சுக்கோமே. ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு அந்த படத்தில் வந்து பிடிச்சிருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எமோஷ்னல் கனெக்ட். இந்த நைன்டிஸ் கிட்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து என்னென்னா, அந்த அப்பா பையன் சென்டிமெண்ட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்ததுனாலே ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த இடத்துல என்னென்னா, அந்த தேர்ட்டி ப்ளஸ்க்கு கீழே இருக்கவங்க அப்பாவை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேலே தனக்கு ஒரு பையன் வரும்போது தான் அப்பாவுடைய அருமை தெரியும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி எமோஷ்னலி கனெக்டடாக நிறைய விஷயங்கள் அதில் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து ஒரு ஃபீல் குட் படம். தனுஷுடைய படம், முந்தைய படம்னா ராயன் எடுத்துக்கோங்களேன், அது அண்ணன் தம்பி தங்கச்சி இவங்க பூரா பூரா அடிச்சுக்கிற மாதிரியான ஒரு கதைக்களம். அதனால் பெருசாக எல்லாருக்கும் ஒரு ஈடுபாடை கொடுக்கல. அந்த எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து ஒரு விஷயத்த ஒரு ரொம்ப ஃபீல் குட்டாக, ஒரு கிராமத்து கதை, ரொம்ப வருஷம் ஆச்சு ஒரு கிராமத்து பின்னணியில் ஒரு கதையை பார்த்து அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் இதில் இந்த படத்தில் இருக்குது. இன்னொரு பக்கம் காந்தாரா. காந்தாரா படத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா மித்தாலஜி. அந்த மித்தாலஜி எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு சாப்டரில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கடைசி அந்த இருபது நிமிஷம் தான் அந்த படமேவும். அந்த இருபது நிமிஷத்தோடைய அந்த படம் அந்த அவங்க நா அவங்க ஊரில் இருக்கிற அந்த கல்ச்சரல் வேல்யூஸு அதை மையப்படுத்தியே தான் அந்த கதையை நகரும். ஸோ இந்த படத்துலையும் அதே மாதிரி தான் கடைசி இருபது நிமிஷம். ஆனால் ட்ரெய்லரில் இதை பார்க்கும்போது இதோடைய விஷுவல்ஸ், இதோடைய பிரம்மாண்டம் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது மெய் சிலிர்த்து இந்த படத்தை பார்த்தே ஆகணும்டா அப்படின்னு ஒரு விஷயம். இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எப்போவுமே வந்து நம்ம ஆட்கள் வந்து இந்த படத்துக்கு எவ்வளோ பட்ஜெட்டு அப்படின்னு கன்சிடர் பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்போ இட்லி கடைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு மேலே, இந்த படத்தோட பட்ஜெட்டு நூற்றி முப்பது கோடி ரூபா. ஆனால் விஷுவலை பார்த்தா நூற்றி முப்பது கோடி ரூபா மாதிரி தெரியலையே, அதோட பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன். இந்த எல்லா கன்ஃபியூஷனையும் தாண்டி காந்தாரா உள்ள உட்காரும்போது பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் விஷுவலாக சூப்பராக இருக்குது. விஷுவல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு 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 தேர் ஃபைட் சீன் ஒன்று வரும். அந்த தேரோட ஃபைட் சீனில் ரிஷப் ஷெட்டியோடைய அந்த மேனரிசம், மோக்கோபாட் கேமராவெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது அந்த அந்த தேரில் இருக்கிற அந்த ஒரு விஷயம் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்கும். இன்னொரு பக்கம் ஒவ்வொரு கேரக்டருமே, இப்போ காட்டுக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு குரூப்பு, நாட்டில் இருக்கிறவங்க ஒரு குரூப்பு, பிளாக் மேஜிக் பண்ணுற ஒரு குரூப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு குரூப்புக்கும் மூணு குரூப்புக்கும் உண்டான விஷயங்கள் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணணுன்றதுக்காகவேவும் நிறைய காட்சிகள் அந்த அங்கங்கே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நிறைய சூப்பர்ஸ்டிஷியஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதனால் வந்து என்னென்னா விஷுவலாக இந்த படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போனதுனால இந்த விஷுவல் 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 அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் நிறையா ப்ளஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போது மைனஸ்க்கு வருவோம். இந்த மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி கடையோடைய கதை ஒன் லைன் அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிடுவோம். அதாவது பேங்காங் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நாட்டில், தாய்லாந்து மாதிரி ஒரு மிகப்பெரிய நாட்டில் ஹோட்டல் கடை சாம்ராஜ்யமே வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆள், அவருடைய செல்லமான பையன், அவருடைய செல்லமான பொண்ணு. அந்த பொண்ணு வந்து அதே ஹோட்டலில் ஒரு தேனி மாவட்டத்தில் சங்கராபுரம் அப்படிங்கிற ஒரு சாதாரண கிராமத்தில் வெறும் கேட்ரிங் படிச்சுட்டு போய் அங்கே பெரிய அளவுக்கு வளர்ந்த செஃப்பாக இருக்கிற முருகன் அப்படிங்கிறவங்கள காதலிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் இவங்க அப்பா வந்து இறந்துறாரு. அதனால் ஊருக்கு வர வேண்டிய கட்டாயம். பத்து நாளாக கல்யாணம். பெரிய பெரிய விவிஐபிஸ்க்கெலாம் வந்து டிக்னிட்டரிஸ் எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க இன்விடேஷன். ஸோ கல்யாணம் நின்னா சொசைட்டியில் ஒரு பெரிய அவமானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் போயிட்டு உடனே வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுட்றாங்க. வந்த இடத்துல அவங்க அப்பாவுக்கு ஈமக்கிரியை பண்ணுற அதே இடத்துல அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் இறந்த உடனேவும் இப்போது வேறு வழியே இல்லாமல் ஒரு ஊருக்கு போகிறதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன். அதையும் தாண்டி ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா, அவங்க அப்பா வந்து அந்த ஊரில் வந்து ஒரு இட்லி கடை வச்சுருப்பார். அந்த இட்லி கடை வந்து ரொம்ப ரொம்ப பாப்புலர். அந்த ஊருக்கே அது ஒரு அடையாளம் மாதிரி. ஸோ சிவனேச இட்லி கடைன்னா அது சூப்பர்ப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இட்லி கடை எங்கே இருந்தாலும் வாங்குறவங்க. அவங்க அப்பா இறந்துட்டாருன்னா அந்த இட்லி கடையை அடுத்து யாரும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த கடைக்கு ஒரு பெரிய வேல்யூவே இல்லை, அது அப்படியே போயிடும் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தினால ஊர் மக்களுமே ஒரு சின்னதாக வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த இட்லி கடையை நடத்துகிறதா இல்லை அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்றது நம்ம ஊருக்கு போகிறதா போகாமல் ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்போது இந்த இடத்துல வேற ஒரு பர பிரச்சனையால் அவர் திடீர்னு திரும்பவும் இட்லி கடையை நடக்கிற சூழ்நிலை வருது. இப்போ இட்லி கடை நடத்தணும் அப்படிங்கிற அந்த சூழலில் அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தில் இருக்கவங்க எல்லாருமே இறங்கி வந்து இவனை எப்படியா திருப்பி கூப்பிட்டு வரணும் அப்படிங்கிறதுனால இந்தியா வந்து என்னென்னமோ ஈகோ பண்ணி அதெல்லாம் பண்ணி கூப்பிட்டு போனாங்களா இல்லையான்றதான் கதை. இது எதுக்கு நான் இந்த கதையை எவ்வளோ தூரம் சொல்கிறோம் அப்படின்னா, நாம் அஃப்கோர்ஸ் படம் எல்லாரும் நம்ம பார்த்தாச்சு. இந்த லைன் இருக்கு இல்லையா, ஒரு சாதாரண குக்கிராமத்தில் ஒரு குடிசை மேய்ஞ்ச ஒரு ஒரு இட்லி கடையில் போய் நின்று ஒருத்தன் இட்லி சுட்டுக்கிட்டு இருக்கான். இந்த இட்லி சுடுறவனுக்கு போய் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் இருக்கிறவங்க போய் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயம் இதுக்கு இதாகிடுச்சு அப்படின்னு அங்கேருந்து இறங்கி வந்து போய் இவனை போய் அடித்து கூப்பிட்டு வருவாங்களாக்கும். கேட்குறதுக்கே கிரிஞ்சா இல்லை. அவனே ஒரு லோக்கலில் ஒரு இட்லி கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்கவன், நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், உனக்கு என்ன மாப்பிள்ளையாக கிடைக்க மாட்டான் அப்படின்னு இந்த ஜென்சி கிட்ஸ் பசங்களாக இருக்காங்க இல்லையா, இவங்களாம் வந்து நிறைய கேள்விகள் எழுப்புறாங்க. எனக்கு கனெக்டே ஆகவே இல்லைண்ணா, இதில் எதுவுமே கனெக்டே ஆகலை. ஏன்பா கனெக்ட் ஆகலை அப்படின்னு கேட்டால், ஏம்மா எப்போ பார்த்தாலும் வந்து ஏதோ அப்பா பையன் கொலசாமின்னு சொல்கிறாங்க, நாங்களாம் இது என்னென்னு கூட எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அப்படின்னு அனலைஸ் பண்ணி பார்த்தா ஃபைனலாக ஒரு விஷயம் தெரியுது. இவங்க எல்லாருமே இப்போ இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து கேமில் வந்து ரொம்ப அடிக்டான ஒரு பசங்க. இந்த two K kids, Gen Z kids எல்லாருமே. எதுக்கு கேம் அப்படின்னா, அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒருத்தலாம் இருக்கான், ஏய் அவனை விட்டுறா, ஏய் அவனை குத்துறான், நம்ம பயந்து எட்டி போய் பார்த்தோம்னா தான் தெரியும் அவன் கேமில் உட்காந்து ஒருத்தன் விளையாடிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறதே. ஸோ இவங்கெல்லாம் கேமில் விளையாடுறதுனால இந்த உறவு, உறவுகளில் இருக்கிற விரிசல்கள், அந்த குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயங்கள், இது எதுவுமே வந்து ஒரு தலைமுறையினருக்கே தெரியாமல் போயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு இந்த படம் பெருசாக கனெக்ட் ஆகவே இல்லை. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுக்கு இந்த படம் நல்லாவே கனெக்ட் ஆகிடுச்சு. ஜென்சி கிட்ஸு, டூ K கிட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி கேம் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பொழுதுபோக்குறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இட்லி கடை இந்த ஒரு பிரச்சனையினால நிறைய கலவையான விமர்சனத்தையும் பெற்றுச்சு. அதே மாதிரி இந்த கான்டென்ட்டு, இந்த விஷயங்கள் எல்லாமே அவங்கள அட்ராக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா நிறைய கலர்ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம எப்படின்னா நிறைய கலர்ஃபுல்லு, நிறைய சூப்பர்ஸ்டிஷியஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க கேமில் ஆடுவாங்க. சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, ஃப்ளர்ட்டிங்கு, இந்த மாதிரி நிறைய அதாவது கிரிஞ்சு, பூமர்னு சொல்லிட்டு இந்த படத்தை நிறைய அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரிப்பா, காந்தாரா எப்படிப்பா இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டானோ இல்லையா? காந்தாரா இருக்கும்போது செம்மையாக இருக்குண்ணா, செம்மையாக சூப்பராக இருக்குது, இது மாதிரி ஒரு இது நான் பார்த்ததே கிடையாது அப்படி. ஏன்ப்பா அப்படி அதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், ஓ விஷுவல்லாம் என்ன ரேஞ்சில் இருக்குது தெரியுமா? அந்த விஷுவலு அதுலேயுமே வந்து ஒரு பிளாக் மேஜிக்லாம் ஒன்று பண்ணுவாங்க. திடீர்னு அந்த இடத்துல வந்து ஒரு மிருகம் வரும், திடீர்னு அந்த இடத்துல ஒரு தேவாங்க வரும், திடீர்னு ஒரு நிறைய பிரச்சனைகள் அந்த இடத்துல உள்ளே வரும், பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி பிரமிப்பாக இருக்கும்ண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னடா இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டாடுறாங்க, எங்கள் எமோஷனலாக அவ்வளோ கனெக்ட் ஆன படத்தை விட்டுட்டு ஃப்ளாட்டாக போகும். ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃப்ளாட்டாக போகும். செகண்ட் ஹாஃப் வந்து காந்தாரா படத்துக்கு ஃபஸ்ட்டு என்ன கதையோ அதே கதை தான் இந்த கதையும். அந்த ஒரு சாமிக்கல்லை வந்து ஆட்டையை போட்டு போயிடுவாங்க, அதை திருப்பி எப்படியாவது எடுத்துகிட்டு வரணும். அதுக்குள்ளே நடக்கிற சின்ன சட்ட சட்ட சிக்கல்கள் இதுதான். இது ஆட்டையை போடுறதுக்கு ஒரு குரூப்பு, ஆட்டையை போடுறதை திருப்பி எடுத்துகிட்டு வர ஒரு குரூப்பு, இப்படி தான் ஓடிக்கிட்டே இருக்குது கதை. ஆனால் இவங்க என்னன்னா அந்த கல்ச்சரல், அந்த பழைய படம் இதெல்லாம் தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்க்குறதுக்கு விஷுவலாக செம்ம பிரம்மாண்டமாக இருக்கா, சூப்பர்ஸ்டிஷியஸாக இருக்கா, சூப்பர் நேச்சுரலாக நிறைய விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது காந்தாராவை ரசிக்கிறாங்க. விஷுவலாக நல்லா இருக்குது, கிராஃபிக்ஸ் நல்லா இருக்குது, டோன் நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போது நைன்டிஸ் கிட்ஸுக்கு இதே காந்தாராவை பற்றி கேட்டால் அவங்க சொல்கிறாங்க ஃப்ளாட்டாக போதுங்க, இது மாதிரி ஆயிரத்தி ஒருவன் படத்தை பார்த்தாச்சு, பழைய காந்தாராவையும் பார்த்தாச்சு, திரும்பவும் திரும்ப திரும்ப இதான் நடக்கிறாங்க, அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கே தெரியுது, இதை போய் நம்ம என்ன பார்க்குறது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்சி கிட்ஸுக்கு வந்து இந்த கேமிங் மோடுலேருந்து தான் படம் பிடிக்குது அப்படின்னும் போது இனிமேல் வந்து தமிழ் சினிமாவில் ஸ்பீடான ஸ்க்ரீன் ப்ளே, அடுத்தடுத்து சூப்பர் நேச்சுரலாக இல்லை ஏதாவது வித்தியாசமாக இந்த மாதிரி ஒன்று கொடுத்தா மட்டும்தான் அவங்க எல்லாரும் உட்காரவே முடியும். இப்போ காந்தாரா மாதிரியான படங்களில் நிறைய விஷயங்கள் புதுசு புதுசாக புகுத்துறதுனால அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு. இட்லி கடை மாதிரியான ஒரு ஃபீல் குட் படம், எமோஷனல் வேல்யூஸ் அதிகமாக உள்ள ஒரு படத்தை அவங்க காட்டும்போது அவங்களுக்கு அது கனெக்ட் ஆக மாட்டேங்குது. இதுதான் இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு பிரச்சனையாக நம்ம பார்க்கப்படுது. ஆனாலுமே ரெண்டு படமுமே சரிசமமாக ரெண்டு இடத்துலையுமே வந்து ஒரு வசூலை வாரிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதில் காந்தாராவுக்கு அடுத்த ஒரு சட்ட சிக்கல், இது காந்தாராவுக்கு வந்த சிக்கல் இல்லை, இயக்குனர் சங்கருக்கு வந்த சிக்கல் அப்படின்னு தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ஒன்று ஓடிக்கிட்டே இருக்குது. அது என்னடா அப்படின்னு சொல்லி யோசிச்சோம்னா, ஒன்றும் இல்லைங்க, காந்தாரா படத்தில் ஒரு தேவாங்க வச்சு ஒரு காட்சிகள் வரும், தேவாங்க வச்சு ஒரு ரெண்டு மூன்று காட்சிகள் வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேவாங்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் எத்தனையோ பேர் வேல்பாரி நாவல் படிச்சிருப்போம். நிறைய பேர் படிக்காதவங்களுக்காக சில விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. வேல்பாரி நாவலோடைய கதை ஆரம்பிக்கிற இடம் இந்த தேவாங்கு. இந்த தேவாங்கு அப்படிங்கிறத அதில் வந்து தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வ வாக்கு விலங்குனால தான் ஒரு பெரிய பிரச்சனையே அந்த வேல்பாரி நாவலே உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கும். இந்த தேவாங்கு வச்சு சங்கர் ஆல்ரெடி காப்பிரைட்ஸ் வாங்கி படம் எடுக்கிறதுக்கு ரொம்ப வருஷமாக போராடிக்கிட்டு இருக்காரு முந்தைய பட தோல்விகளால். இந்த இடத்துல காந்தாரா படத்தில் ரிஷப் செட்டி ரொம்ப சிம்பிளாக அதை எடுத்து வச்சு ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். மீயொலி அலைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நிறைய சவுண்டு சிஸ்டம்லாம் கொடுப்பாரு. தேவாங்க வச்சு ஒரு சவுண்ட் சிஸ்டம் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த கிரியேட் பண்ணியிருப்பார். அது பா காட்சிகளும் நல்லா இருந்துச்சு. ஸோ இதனால் சங்கருக்கு அடுத்து ஒரு பிரச்சனை வந்துடுமா அப்படின்னு போயிட்டுருக்கு. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் வேல்பாரியில் இருக்கிற அந்த தேவாங்கு வச்ச நடக்கிற கதைக்களமும் இந்த படத்தில் காட்டப்படுற சித்தரிக்கப்படுற அந்த கதைக்களமும் ரெண்டும் வேறு வேறு. இதுக்கும் அதுக்கும் எந்த வித பாதிப்பும் இல்லை. ஏதோ ஒரு கதை ஏதோ ஒரு இடத்துல கனெக்ட் ஆகும். அதுக்காக வந்து இந்த கதையிலேருந்து அப்படியே இதை எடுத்துட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. இப்போ அப்படி பார்த்தா பாகுபலி படத்தில் வந்து முதல் காட்சியிலே ரம்யா கிருஷ்ணன் ஒரு குழந்தைய வந்து அப்படி கையில் நீட்டி அப்படி நிப்பாட்டியிருப்பாங்க ஒரு மலை முகட்டுக்கும் மத்தியில். இதே காட்சி தான் பொன்னியின் செல்வன் நாவலில் பொன்னியின் செல்வன் ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிற அந்த பேர் காரணத்துக்கு உண்டான விளக்கமாக எழுத்தாளர் கல்கி அவர்கள் எழுதியிருப்பாங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனால் பொன்னியின் செல்வன் வந்து எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அது மாதிரி இங்கே இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பிரச்சனை இருக்குது. இதனால் சங்கர் இதில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் காந்தாரா படத்தை பற்றி பேசுகிறதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவ்வளோ விஷயங்கள் என்ன இருக்குன்னா, நம்ம ஊரில் இருக்கிற அந்த டீப் ரூட்டட் கல்ச்சர்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ஒவ்வொரு ஊருக்குமே வந்து ஒரு நாகரிகம், ஒரு பழக்க வழக்கம், ஒரு அன்றாட குல தெய்வம், அந்த சிறு தெய்வம்ன்றது நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். இந்த மறந்த ஒரு விஷயங்களெல்லாம் இந்த இந்த படம் வந்து நமக்கு புகுத்துது. இதில் இன்னொரு முக்கிய ஒற்றுமை என்னன்னா, காந்தாரா படத்தம் எப்படி வந்து அந்த சிறு தெய்வம், குலதெய்வம், அந்த ஊர் கல்ச்சரை பற்றி பேசுதோ அதே மாதிரி தான் இட்லி கடை படத்துலையும் குலதெய்வம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல காட்சிகள் வலியுறுத்துது. இந்த படத்துக்கு ரெண்டுக்குமே ஒற்றுமை என்னன்னா, குலதெய்வ வழிபாடு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த பேசுறது தான். ஆனால் கதைக்களம் வேறு, மற்றபடி காட்சிப்படுத்துதல் வேறு. இது இன்னொரு பக்கம் இட்லி கடைக்கு நூறு கோடிக்கு மேலே செலவு தேவையா அப்படின்னு கேட்டால் தேவையில்லை. இந்த படத்தை கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கோடியில் எடுத்திருக்காங்க. நூற்றி முப்பது கோடியில் எப்படி இப்போ எவ்வளோ பெரிய படத்தை எடுத்தீங்க அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. ஸோ பட்ஜெட் வைஸுமே வந்து பார்த்தீங்கன்னா காந்தாரா வந்து நிறைய விஷயங்களில் நிறைய சீன்ஸை வந்து புதுசு புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. நிறைய ஆங்கில படத்தை இன்ஸ்பயர் பண்ணாலும் இங்கே ஊருக்கு ஏற்ற மாதிரியான காட்சிகள் மாற்றிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த இறுதி காட்சியில் போர் காட்சிகள்லாம் வேறு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த காட்சியில் நல்லாயிருக்கும். குறிப்பாக இதில் ரிஷப் செட்டியோடைய அந்த நடிப்பு, மச்சாவதாரத்துக்காக என்னென்னலாம் அவர் எடுத்திருக்காரு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதோடைய நடிப்புலாம் நடிப்பின் உச்சம். ஒரு ஆக்டிங் கிளாஸில் இருக்கிறவங்க போய் அதை பார்க்குறாங்க அப்படின்னா, ஓஹோ இந்த அளவுக்கு வந்து நம்ம நடிப்பு உள்வாங்கி நடிக்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெரியும். இப்போ தனுஷ் வந்து எப்படின்னா ஒரு மெத்தட் ஆக்டர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அவர் ரொம்ப சிம்பிளாக சட்டிலாக அந்த கதைக்கு ஏற்ற மாதிரியே ஒன்று பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். ஸோ ஓவராலாக எங்களை பொறுத்த வரைக்கும் இட்லி கடை, காந்தாரா ரெண்டுமே கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் நிறைய காட்சிகள் கணிக்கும்படியாக இருந்தாலும் ஒரு எமோஷ்னல் வேல்யூ உள்ள ஒரு படத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இட்லி கடை பெஸ்ட்டு சாய்ஸ். ஒரு கண்டென்ட்டாக ஒரு ஒரு குலதெய்வ வழிபாடு, அதை தாண்டி ஒரு சூப்பர் நேச்சுரலாக ஒரு மித்தாலஜிக்கலாக சில விஷயங்கள் நம்ம நம்ப முடியாத சில விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து பார்க்கணும். அதே மாதிரி வித்தியாசமான விஷுவல்ஸ்லாம் நான் இங்கே பார்க்கணும், ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு காந்தாரா ஒரு சாய்ஸ். எங்களுடைய இந்த அலசல், இந்த பார்வை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறோம். வேறு ஏதாவது இதில் முரண்பாடுகள் இல்லை மாற்று கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா அப்படி இருக்கும் பட்சத்தில் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக போட்டுருங்க. நாங்கள் பின்வரும் நாட்களில் இது சம்மந்தமாக வேறு ஒரு வீடியோவில் உங்கள்கிட்ட பதிவடைகிறோம். நன்றி.